நீங்க உங்க குழந்தைக்கு பண்ற அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாங்கிற ஸ்நாக்ஸ் வாங்குறது கொஞ்சம் எங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா என் தம்பியோட உயிரை காப்பாத்தி அவன் பிற்காலத்துல உங்களுக்கு உதவி பண்ணுவான். தயவு செஞ்சு என் தம்பியோட உயிரை காப்பாத்தி கொடுங்க.
எந்த மாதிரினா காப்பாற்றி கொடுங்க.
வணக்கம், என் பேர் சௌமியா. இவன் என்னோட தம்பி ரோஷன். இவனுக்கு வந்துட்டு ஒரு ஏழு ஏழு வருஷமா அவனுக்கு லிவர்ல பாதிக்கப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கோம். நாங்க மஞ்சூர் நீலகிரி மாவட்டத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம். என் தம்பியோட உயிரை காப்பாத்தி கொடுங்க. என் தம்பிக்கு உடனடியாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு என்னோட தம்பிக்கு உயிருக்காக காப்பாத்தி கொடுங்க. எங்க அப்பாவுக்கு கேன்சர் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இப்போதான் கொஞ்சம் ஒரு மாதிரி வந்துட்டு இருக்காரு. அதுக்குள்ள தம்பிக்கு சர்ஜரி இமீடியட்டா பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அது அதை அந்த சம்பளத்தை வச்சு ஃபேமிலியை ரன் பண்ண முடியல. இந்த நிலைமையில என் தம்பிக்கு வந்துட்டு இருபத்தஞ்சு லட்சம் கேட்டிருக்காங்க. அதுக்கு மேலேயே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கோம். எங்க என் தம்பியை உங்க தம்பியா நினைச்சிட்டு நீங்க உங்க குழந்தைக்கு பண்ற அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாங்கிற ஸ்நாக்ஸ் வாங்குறது கொஞ்சம் எங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா என் தம்பியோட உயிரை காப்பாத்தி அவன் பிற்காலத்துல உங்களுக்கு உதவி பண்ணுவான். தயவு செஞ்சு என் தம்பியோட உயிரை காப்பாத்தி கொடுங்க.
வணக்கம், என் பேர் மோகன். நான் மஞ்சூரில் இருக்கேன். இது என் பையன் ரோஷன். இவங்க தான் என் ஃபேமிலி. என் பொண்ணு சௌமியா, ஒய்ஃப் பிரியா. என் பையனுக்கு எட்டு வருஷமாக லிவர் சிரோசிஸ்னால இப்போ ஃபுல்லாக லிவர் ஃபெயிலியர் ஆகி அவனுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இருபத்தஞ்சி லட்சம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வருஷம் வரைக்கும் முன்னாடி வரைக்கும் நான் நல்லா தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ எனக்கும் கேன்சர் ஆகி என்னால் வேலைக்கு போக முடியாத நிலைமையில இவனுக்கு இருபத்தஞ்சி லட்சம் வாங்குறது என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. எல்லா குழந்தைகளும் ஸ்கூல் போகிற நேரத்தில் இவன் இப்படி வீட்டில் படுத்து கிடக்குறான். எப்போ நான் ஸ்கூல் போகிறான்னு கேட்குறதான். என் பையன் மறுபடியும் ஸ்கூல் போகணும். எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்பான். இவன் வேலைக்கு வந்து என்னை இப்போ நான் பார்க்குறேன். இவன் மறுபடியும் இவனை கிளியர் பண்ணி இவனோட சர்ஜரியை முடிச்சு இவனோட உயிரை காப்பாற்றி எனக்கு கொடுக்கணும்னா நீங்கள் எல்லாரும் நினைச்சாதான் முடியும். தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணி கொடுத்து என் பையன் உயிர் உயிரை காப்பாற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.
நான் நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுக்கா பதினொன்றாவது வார்டு கவுன்சிலர். பேர் சாரதா. இவர் பேர் மோகன். இவரோட பையன் ரோஷன். இவருக்கு வந்து எட்டு வருஷமாக லிவர் பிரச்சனை. அவருக்கு வந்து இப்போது ஆப்ரேஷனுக்கு இருபத்தஞ்சி லட்சம் காசு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ண மாதிரி தாழ்மை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகுமார் அட்வொகேட்டு, நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுக்காவில் குடியிருந்துட்டு வரேன். நான் நீலகிரி கோர்ட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மோகன் பிரியா அவங்கள வந்து நாற்பது வருஷமாக தெரியும். நம்ம மோ மோகனோட பையன் ரோஷனுக்கு சுமாராக எட்டு வருஷமாக ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. அதில் என்னென்னா, இப்போ அந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலன்னா அவருக்கு உயிருக்கே ஆபத்துங்கிற சூழ்நிலை வந்திருக்கு. இது இமீடியட்டாக பண்ணியே ஆகணும். இதில் ஒரு சங்கடமான சூழ்நிலை என்னென்னா, மோகனுக்கு ஸ்டொமக் கேன்சர் ஆகி அந்த ஸ்டொமக் கேன்சர் ட்ரீட் பண்ணுறதுக்கே முடியாத சூழ்நிலை ஆகி, இன்னொரு சங்கடமான விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாம் படிச்சிருப்போம், ரோஷனுக்கு ஸ்கூலுக்கு போகிற கூட வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இது ஒரு சங்கடமான விஷயம். இப்போ இந்த தொகை வந்து இப்போ அவங்க கேட்குறது இருபத்தஞ்சி முப்பது லட்சம் கேட்குறாங்க. அந்த தொகை பெரிய தொகை. அது நம்மளால் ரொட்டேட் பண்ணி ஹெல்ப் பண்ண முடியாதுங்கிறதுனால பப்ளிக் மீடியாவில் வச்சு அந்த பெனிஃபிட்ஸை வாங்கி பையனை ஹெல்ப் பண்ணி ரோஷனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தா நமக்கு பிற்ப பிற்காலத்தில் ரோஷன் நமக்கு கடவுள் மாதிரி என்ன ஹெல்ப் பண்ணாலும் நமக்கு பண்ணி கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை இருக்குது. நம்ம இவரை காப்பாற்றி நம்ம எல்லாரும் இது பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாம் இருக்குங்க. அதில் நம்ம ட்ரை பண்ணி அனுப்பிச்சிருப்போம். ஒரு சிலருக்கு அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் ஃபெயில்டுன்னு வந்திருக்கும். அந்த மாதிரி வர பட்சத்தில் உங்கள் டைமை ரெண்டு நிமிஷம் நம்ம குழந்தையா, ரோஷன் குழந்தைய நம்ம குழந்தையா நினச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பார் கியூஆர் கோடோ இல்லை அந்த அக்கௌண்ட் நம்பர்லேயோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சீக்கிரமாக நம்ம ரோஷனை காப்பாற்றி நம்ம மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் முடித்து சீக்கிரமாக கொண்டு வரலான்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் மஞ்சூர் பள்ளி, மஞ்சூர் சுன்னத் ஜமாத் பள்ளியில் பொருளாளராகவும் கொட்டரக்கண்டி என்ற கிராமத்தில் சிறிய பொ கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த மோகன் அவர்கள் குடும்பம் வந்து நாற்பத்தைந்து வருடத்துக்கு மேலாக எனக்கு தெரியும். ஆனால் அவருடைய மகன் ரோசன் என்பவருக்கு ஒரு எட்டு ஆண்டு காலமாக நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை செய்ய முடியாத நிலையில் மிகவும் வறுமையிலும் வெளியில் சொல்ல முடியாத அளவு சங்கடத்திலும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேறு எந்த உதவியும் இல்லை. அவர்கள் முடிந்த அளவுக்கு இந்த ஊரில் சார்பாகவும் மற்ற ஜமாத்தின் சார்பாகவும் மற்ற எல்லா கமிட்டியின் சார்பாகவும் வசூல் செய்தும் அவர்களுக்கு அன்றாட தேவைக்கான தொகையும் கூட எட்டவில்லை. ஆகையால் தாங்கள் தயவு கூர்ந்து இந்த குழந்தைக்காக வேண்டியும் அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டியது நம் மக்களாகி நம்முடைய கையில் இருக்கின்றது. அதனால் இறைவனோட கிருபையால் தாங்களால் என்ன அளவு முடியுமோ அந்த அளவு உதவி செய்து அந்த குழந்தையை நல்லபடியாக காப்பாற்றும்படி தங்களை வருத்தத்துடனும் மிகவும் இதோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். அந்த யாராவது உதவி செய்யக்கூடிய நாடினால் அவர்கள் வந்து மோகன் என்ற அவருக்கு கூகுள் பே நம்பர் கீழே குறிப்பிட்டுள்ளது. அவர்களுடைய மனைவி பிரியா அவர்கள், அவர்கள் மகள் சௌமியா அவர்கள் நம்பரும் அது கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. தாங்கள் முடிந்த அளவு உங்களால் என்ன உதவி முடியுமோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைகளை காப்பாற்ற அருள் புரியும்.